பேசி பார்ப்போமே. ம்,
என்ன யாருன்னு கேட்கிற, நீ யாரு?
என்ன யாருன்னு கேட்க நீங்கள் யார்?
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
அதைத்தான் நானும் கேட்குறேன்.
சரி கேளியா, என்ன சொல்ல?
சொல்லுங்க, என்ன கேட்க?
இந்த ஆரம்பிச்சிட்டேல இந்த பபா போட்டுக்கு பபா போனால் நீயும் தொங்கும் நானும் தொங்கும், அந்த இடத்துல தொங்கிக்க கூடாது.
இந்த கிளம்பிட்டீங்களே, எங்கேயோ போகிற மாதிரியாத்தான் என்னைய பிடிச்சிக்கிட்டு ஏறாத்தான் பேசப்படாது.
இந்த சங்கடத்துக்கு பிள்ளை பத்து வெங்கட்ராமன் பேர் வச்ச கடையில் போய்க்கூடாது.
ஊரை பிடிச்ச கிரகத்துக்கு நாயை பிடிச்சி சூடு போகிற மாதிரி பேசப்படாது.
இந்த நொண்டி கோழி ஒரு சுத்தமாக அங்கேயே சுத்தக்கூடாது.
ஆடவே தெரியாதவளுக்கு தெரு கோலம் சொன்னாலும் அந்த மாதிரி பேசப்படாது.
சும்மா இந்த அரைச்சமாவே திரும்ப அரையக்கூடாது.
என்னப்பா அண்ணே?
தம்பி என்ன
என்ன தம்பி?
சின்ன பிள்ளை இருக்கானே தம்பின்னு சொன்னேன்.
பெரியாளா இருக்கையில அண்ணே வாங்கினேன்னு சொன்னேன்.
எது சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டியா பேசிக்கிட்டு இருக்க.
நீங்க ஏன் வம்பா பேசுறீங்க?
சரியில்லை உன் பார்வை,
சரியில்லை உங்க தீர்வை.
குடுக்குற குடு உன் கடியன்னு வேர்வை, அப்புறம் இடம் கண்டா வருவேன்.
படுக்க போட்டு பொத்தி விட்டு போறேன் போர்வை. பாப்போம்.
என்ன யாரு இருக்கிற நீ யாரு?
என்ன யாரும் கேட்க போது நீங்க யாரு?
நாரத மகாமுனிவன்.
என்ன சொல்லிவிட்டு அங்கிட்டு திரும்புறீங்க?
எங்கிட்ட வேணா திருப்பேன் நான்.
நீங்க யாருன்னு கேட்டேன்.
அதேன் சொன்னேன்.
என்னது? என்ன பேர் சொன்னீங்க?
நான் தான்.
நான் தானே. என்ன பேர் என்ன சொன்னீங்க? இப்ப கேக்குது.
உனக்கு காது கேட்குமா கேட்காதா?
என்ன பேர் சொன்னீங்க?
நாரத மகாமுனிவன் என்று சொன்னேன்.
யாரு?
நான் தான்.
பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லுன்னு சொல்லியிருக்கேன்.
நான் ஏயா பொய் சொல்ல போறேன்?
என்ன தெரியாம தான் கேட்குறேன். எப்பா இந்த காட்டுக்குள்ள நான் வந்து ஒரு சாமியார்ப்பா, யாக வழக்கம் வந்திருக்கேன்னு சொல்லுங்க, நம்புறேன். ஏன்னா இந்த இடம் வேள்விமலை சாறு, ஞானிகள் தவ யோகிகள் வரக்கூடிய இடம். ஆனா தேவலோகவாசி நான் தான் நாரதன் சொல்றீங்க பாருங்க, ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா?
நான் யாக வளர்க்க வந்தா தானே யாக வளர்க்குறேன்னு சொல்ல முடியும்.
ஆனால் இந்த சைடில் கொஞ்சம் அமைதியாக இருங்க. அப்போ நீங்கள் ஏன் உண்மையிலே நாரதரா?
உண்மையிலேயே நாரதர் தான்.
பேச்சு மாறப்படாது.
நான் மாற மாட்டேன்.
அப்போ நீங்கள் நாரதர்னா நான் கேட்கக்கூடிய வினாவுக்கெல்லாம் நீங்கள் பதில் அளிக்கணும்.
கேட்டு பாரு.
சரி, எம்புட்டு தைரியம் பாருங்க. ம்,
தைரியம் இல்லாம இங்க வர முடியுமா ஐயா?
தகுதி உள்ளவங்க தான் தொகுதிக்கு வர முடியும்.
ஏன்னா இந்த பகுதி மிகுதியான பகுதி.
சரி,
இப்ப இப்படி மிகுதியான பகுதிக்கும் தொகுதிக்கு வரணும், அதுக்கு ஒரு தகுதியான தான் வர முடியும்.
உண்மை உண்மை. உங்கள் அப்பா பேர் என்ன?
பிரம்மா
என்ன பண்ணுறாரு?
படைக்கிறார்.
லோடு எவ்வளவு?
என்ன லோடு?
படப்புன்னீங்களே, படைப்பு.
படைப்பு.
ஓ, என்னென்ன படைக்கிறார்?
நால்வகையோடு எழுவகை தோற்றம் 84 லட்சம் சீவராசிகள்.
புரியலையே. 4 வகை யோனினா
அண்டசம் உட்பிஷம் ஆனிசம் சுராயுசம்.
இன்னும் 2 ரசத்தை சேருங்க. தக்காளி ரசம், பூண்டு ரசம், எல்லாத்துக்குமே நல்லது.
அதை சாப்பிடுவோம், உடம்புக்கு நல்லது. பெயர்விலிருந்து பிறப்பது, விதைகளிலிருந்து பிறப்பது, கருக்குழியிலிருந்து பிறப்பது, அண்டம் என்று சொல்ல முட்டையிலிருந்து பிறப்பது.
ஓஹோ,
இதான் நால்வகை தோற்றம்.
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க. வியர்வையிலிருந்து பிறக்கிறதுன்னா ஆ என்ன என்ன அது என் தலையில் என்ன?
வியர்விலிருந்து பிறக்குது அப்படின்னா என்னன்னு தெரியுமா? ஒன்று தலைகள் இருக்குமல்லவா, ஈரு பேணு.
ஓ, அதை சொல்கிறீங்களோ? ஆ ஆ,
ஆமா, அது எங்கேயாவது பூமியிலிருந்து விளைஞ்சா வருது இல்லை இல்லையா?
கிடையாது. ஆ ஆ, வர்றது.
அவரவருடைய உடம்புல இருந்து அந்த வியர்வைத்துள்ளிருந்து வரக்கூடியது.
சரி,
அதே மாதிரி கருக்குழி என்று சொல்லக்கூடிய குழந்தை வரக்கூடியது ஒண்ணு.
குழந்தை ஒன்று, வேற
அதுக்கடுத்து விதைகளிலிருந்து வரக்கூடியது மரங்கள், செடிகள், கொடிகள்.
விதை, ஆ, கொடிகள், ஆ,
அந்த முட்டைகளிலிருந்து வரக்கூடியது குஞ்சு.
முட்டையிலேருந்து வர்றது. ஓ, அப்போ முட்டை விரிஞ்சா,
குஞ்சு வரும்.
ஆ, சிப்பு திறந்தா அதுவும் குஞ்சு தானே. சரி இருக்கட்ட. உங்கள் அப்பா பேர்?
இப்ப தானையா சொன்னேன், காது கேட்குமா கேட்காதாயா?
மறுபடியும் கேட்குறேன், உங்கள் அப்பா பேர்.
பிரம்மா.
நீங்கள் சரியாக இருக்கீங்களா இல்லை சரியில்லாமல் இருக்கீங்களா?
ம்
ஏதாவது மாற்றி சொல்லிடலான்னு தான் கேட்குறேன்.
வந்தது சரியாத்தான் வந்தேன்,
நான் ஏட்டிக்கு பூட்டியாக கேட்பேன், அதுக்கு நீங்கள் தான் சரியாக பதில் சொல்லணும்.
சரியாத்தான் வந்தேன். நீ என்ன கேட்டாலும் கேளு.
நீங்கள் சரியாக தான் வந்தீங்க. உட்காந்துருக்க ஞான பயிர்களை பூரா யோசிக்க வைக்கணும், அதான் நம்ம வேலை.
ஆமா. ம் சிந்தனைக்கு நான்.
இப்போ சிரிப்புக்கு நான், சிந்தனைக்கு நீங்கள். இப்போ சிந்தனைக்கு வேலையை கொடுப்போம். உங்கள் அப்பா பிரம்மா தானே?
ஆமா.
உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசியும் படைக்கிறது உங்கள் அப்பா தானே?
எங்க அப்பா தான்.
இந்த ஆணை பூரா படைச்சது யாரு?
எங்க அப்பா.
அப்பா நல்லா கேட்டுக்கோங்க. பெண்ணை படைச்சது பூரா யாரு?
எங்க அப்பா தான்.
அப்பா நல்லா கேட்டுக்கோங்க. அப்ப ஆணையும் பெண்ணையும் படைச்சது உங்க அப்பா.
எங்க அப்பா தான்.
ஊடால திருநங்கைங்கிறவங்களை படைச்சது யாரு?
டேய், உனக்கு கேட்கறதுக்கு வேற கேள்வி இல்லையா?
நான் எதுவும் தப்பா கேட்டுட்டேன்னா? நல்ல கேள்வி தானே. ஒன்று படைச்சிருந்தா ஆணா படைச்சிருக்கணும், இல்லையா பெண்ணா படைச்சிருக்கணும். ஆனால் ரெண்டுமே சரிக்கு சமமாக வச்சு படைச்சிருக்காரே உங்க அப்பா, என்ன காரணம்? ஒன்று படைக்காமலே இருந்திருக்கலாம். இப்படி படைச்சு விட்டு அவங்க படுற கஷ்டம் அது என்னன்னு அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் நிறையா பேர் சாதிச்சிருக்காங்க, நிறைய பேர் ஜெயிச்சு காமிச்சிருக்காங்க. ஆனால் அவர்களும் நம்மளை மாதிரி ஒரு மனிதர்கள் தான். நம்ம உடம்புல என்ன ரத்தம் ஓடுதோ அதே மாதிரி தான் அவங்க உடம்புலையும் ரத்தம் ஓடுது. ஆண்டவன் நம்மளுக்கு கொடுத்த மாதிரி தான் அவங்களுக்கு அந்த உயிரை கொடுத்துருக்காரு. அப்போ அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு மனிதர்கள் தான் நினச்சி அவங்ககிட்ட பழகணுமா இல்லையா? ஆனால் அவங்களை கண்டா ஒதுங்கி போகிறது, அவங்களை கண்டா என்னமோ ஏளனமாக பார்க்கறது, இதை ஏன்? அதுக்கு உங்கள் அப்பா படைக்காமலே இருந்திருக்கலாம்ல. என்னப்பா நான் தானே? ஆ
படைச்சது எங்க அப்பா தான்.
ஆ அப்படி வாங்க.
ஆனா அதுக்கான காரணம் வேற.
படைச்சது உங்க அப்பா.
ஆமா, காரணம் என்ன அப்படின்னா,
காரணம் எதுக்கு காரணம்?
இந்த புவி உலகத்தில் முன்னோர்கள் பல நியதிகள் கட்டுப்பாடுகள் விதித்திருக்கின்றார்கள்.
என்ன கட்டுப்பாடு?
அந்த கட்டுப்பாடுகளை இப்போது யாரும் கடைபிடிப்பது கிடையாது.
அந்த காலத்துல கட்டுப்பாடுகள் வகுத்து வச்சிருந்தாங்க, இப்ப இல்லைங்கிறீங்களா?
வைத்து ஆமா, இப்ப அதை வந்து யாரும் கடைபிடிக்க இருக்கு, ஆனா அதை கடைபிடிப்பது கிடையாது, நடைமுறைப்படுத்துவது கிடையாது.
இருக்கு. உங்களுக்கு தெரியாது, வேணா கேட்டு பாருங்க, அதெல்லாம் இருக்கு.
என்ன? சரி, நான் கேட்கிறேன், இப்ப நீயே கேளு, அவங்க சரியா செய்யறாங்களா மட்டும் சொல்லு.
ஆ அதெல்லாம் செய்வாங்க.
ஒரு நாளைக்கு 2, ஒரு வாரத்துக்கு 2, ஒரு மாசத்துக்கு கேள்ற மண்டு, ஒரு மாசத்துக்கு 2, ஒரு வருஷத்துக்கு 2.
ஆ என்ன ரெண்டு? ம்
ஒரு நாளைக்கு 2 அப்படின்னா ஒரு மனிதனாகப்பட்டவன், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீ கேட்கக்கூடிய அந்த திருநங்கைகளாக இருந்தாலும் சரி அல்லது திருநம்பிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் காலை மாலை இரு வேளை தான் உட்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்களை கழிவுப் பொருள்களாக வெளியேற்ற வேண்டும்.
ஆ ம் ம்
அதை சரியா செய்யறாங்களான்னு கேள்வி பார்ப்போம்.
போறீங்களா? ஆ அந்த அப்பா வயசான அவங்கெல்லாம் போவாங்க. காலையிலையும் மாலையிலையும் வெளிக்கு இருக்க சொல்கிறாரு. அப்போனா தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குமா, அப்படி தானே?
ஆமா, அதற்கு நியதிகள் இருக்கிறது.
ஐயா அது பாட்டுக்கு போகிறதுக்கு எதுக்கு நியதி?
அப்படி கிடையாது இல்ல.
ஆ
காலையில் எந்த திசையை பார்த்திருக்க வேண்டும், மாலையில் எந்த திசையை பார்த்திருக்க வேண்டும் என்று ஒரு காரணம் இருக்கிறது.
சூப்பரு. அவன் செம்பை தூக்கிட்டு வவுத்த கலக்குதுன்னு சொல்லி போய் எங்கேயாவது உட்கார பார்ப்பாங்கன்னா அப்புறம் திசையை குண்டியை காமிச்சிட்டு இருப்பானா, இது வடக்கு திசை இது கிழக்கு திசைன்னு குண்டியை காமிச்சிட்டு இருப்பானா.
அப்ப புள்ள அப்படிதான் பிறக்கும்.
ஏங்க இதெல்லாம் ஒரு நியாயம் வேணாமாங்க?
நியாயம் இருக்கிறனாலதான் சொல்றேன், அப்படி போகக்கூடாது.
வவுத்த கலக்குதுன்னா எங்கே போய் உட்கார வேண்டியதானே, திசை பார்த்து தான் உட்காரணுமா? ம்.
காலையில் வடக்கு முகம் பார்த்திருக்க வேண்டும், மாலையில் தெற்கு முகம் பார்த்திருக்க வேண்டும்.
குபேரன் குண்டிலே மிதிப்பான், யம தர்ம செருப்டியே அடிப்பான்.
அதெல்லாம் ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
ம் ம். வடக்கு காலையில் வடக்கு பார்த்து இருக்கணுமா? காலையில் போகும்போது எல்லாம் திசை கட்டியை கொண்டு போங்க.
இதுக்கு எதுக்குடா திசை காட்டி?
கிராமப்புறத்துக்கு தெரியும்.
அதே மாதிரி ஒரு வாரத்திற்கு
ஆ. வாரத்துக்கு ரெண்டுனா
இரண்டு முறை தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும்.
வாரத்துக்கு 2 தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுமா? யாராவது குளிக்கிறீங்களாப்பா? எங்கள் அப்பா ஒத்துக்கிட்டார். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தீபாவளிக்கு தான். அது எங்கள் அண்ணனுக்கு எண்ணெய் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒழிக்கிறேன், அதனால தேவையில்லை. வருஷத்துக்கு ஒரு தடவை தீபாவளிக்கு சாஸ்திரத்துக்கு நம்ம தலையில் எண்ணெய் வைக்கிறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் வைக்கிறது கிடையாது.
அப்படி குளிப்பதற்கும் நியதிகள் இருக்கிறது.
எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்குமா என்ன நியதி?
ஆமா, ஏன்னா சனி நீர் ஆடு என்று சொல்வார்கள் சனிக்கிழமை.
சனிக்கிழமை. ஓஹோ.
அதே மாதிரி பொண்ணு கிடைத்தாலும் அந்த புதன்கிழமையில குளிக்கலாம்.
புதன் கிடைக்காது,
அப்படி குளிக்கும் பொழுது இப்ப தெரியாம முன்னோர்கள் குளங்கள் வெட்டி வைக்கல, அந்த குளத்துல படிப்படியாக இறங்க வேண்டும்.
தெரிஞ்சுதான். ஏன்?
அப்படி படிப்படியாக இறங்கும் பொழுது அந்த நீராகப்படுது கொஞ்சம் கொஞ்சமா அப்படி மேலே ஏறும், உடம்புல இருக்கு.
உடம்புல இருக்கிற உஷ்ணம்
அப்படி மேலே ஏறும்போது உடம்புல உஷ்ணமாகப்படுது, வியர்வை துவாரங்கள் வழியாக வெளியேறும். அப்படியே போய் விழுந்தா அந்த உஷ்ணம் வெளியேறுவதற்கு வழி இல்லாம உடம்புலேயே தங்கிரும்.
விழுந்தா
அவருக்கு பலவித நோய் உபாதைகளை உண்டு பண்ணிவிடும்.
அட சண்டாளத்தன்மை இவ்வளோ ஒன்று இருக்கா?
ஆமா, அப்ப குளிப்பதற்கும் இப்படி ஒரு நியதிகள் இருக்கிறது.
ஆ. இப்போ எங்கெங்க கிராமப்புறத்தில் கூட குளத்தை பூரா மூடிவிட்டாங்க. இருக்கிற இடத்த பூரா மூடிவிட்டு தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் பிளாட் போட்டு இடம் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எப்படி நாடு நல்லா இருக்கும்?
அதே மாதிரி ஒரு மாசத்துக்கு 2 திருமணம் ஆனவர்கள் மட்டும் கேட்கக்கூடியது.
மாதத்துக்கு ரெண்டுன்னா அப்போனா கல்யாணம் ஆகாதவங்களப்பா தம்பி காதை பொத்திக்கப்பா.
ஒரு மாதத்திற்கு 2 அப்படின்னா
ஆ.
திருமணம் ஆனவர்கள் ஒரு மாதத்திற்கு இரண்டு முறைதான் கணவனும் மனைவியும் இல்லறத்தில் இணைய வேண்டும்.
அவர் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? 15 நாளைக்கு ஒரு தடவை தான் புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமாக இருக்கணுமா? நம்ம ஆளுக ஒரு நாளைக்கே 15 தடவை இருந்தாங்கன்னா கொடிமரம் மசத்தில் நிற்கிய.
அப்புறம் புள்ள அப்படித்தானே இருக்கும்,
ஏன்னா விந்தை விட்டவன் நொந்து கெட்டான்னு சொல்லியிருக்காங்க.
புரியுதா?
ஆமா.
அதற்கும் நீதிகள் இருக்கிறது.
சந்தோஷமா இருக்கிறதுக்கா என்ன நியதி?
ஆமா, எந்த கிழமையில கூடணும் எந்த கிழமையில கூடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணங்கள் இருக்கு.
எந்த கிழமையில கூடணுங்கிறீங்க?
ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க.
குறு குருன்னு பார்த்தா
அப்புறம் ஏதாவது வேற தான் வரும். ஏன்னா குரு என்பது வியாழ பகவான், தேவகுரு. அந்த வியாழக்கிழமையில ஒரு கணவனும் மனைவியும் இல்லறத்தில் இணைய வேண்டும்.
எழுதி வச்சுக்கோங்க, முக்கியமான பாயிண்ட்.
அப்படி ஏதாவது ஆசைகள் இருந்தா நான் முதல் சொன்னேன் புதன்கிழமை, அந்த புதன்கிழமையிலே கூடலாம்.
ம். ஆ ஆ. இந்த 2 நாள் தான், மித்த நாளில் கூடப்படாது.
ஆமா, சேரக்கூடாது.
நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒன்று வியாழக்கிழமை தான் கூடணுமா, அன்றைக்கி தான் நல்ல நேரமாக நல்ல நாளாக. இல்லைன்னா புதன்கிழமை தான் கூடணுமா. மித்த நாள் திங்கள் செவ்வாய் இதிலெல்லாம் கூடக்கூடாதுன்னு சாமி சொல்லியிருக்காரு. இப்போ பெண்கள் ஒரு விஷயத்தை கையில் கடைப்பிடிச்சிருக்காங்க தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? நீ ஏன் பிறந்தேன்னு தெரியல. பெண்கள் ஒரு விஷயத்தை கடைப்பிடிச்சிருக்காங்கன்னா விரதங்கிற விஷயத்தை கடைப்பிடிச்சி வச்சுருக்காங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. புருஷன் ரொம்ப ஆசையோடு வருவான். ஏன்னா இல்லறம் அல்லது நல்லறம் அல்ல. ஒரு கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் இருந்தால் தான் குடும்பத்துக்குள்ளே சில சண்டைகள் வராது, மனஸ்தாபங்கள் வராது. கணவனுக்கும் சந்தை வராது, பொண்டாட்டிக்கும் சந்தை வராது. அப்போ தாம்பத்தியங்கிற உறவு தெய்வீகமானது. அது தெய்வீகமாக தான் பார்க்கணும், வெறித்தனத்தில் போய் பார்க்கக்கூடாது. அப்போ புருஷன்காரன் சந்தோஷமாக இருப்போமே ஆசைப்பட்டு வருவான். எப்போ? சனிக்கிழமை லீவு நாள்லையா, சாயங்காலம் வீட்டுக்கு வரும்பொழுது 50 அல்வா 50 மல்லிகைப்பூ இதெல்லாம் வாங்கிட்டு வருவார். எப்போ? சனிக்கிழமை வாங்கிட்டு வருவார். அப்போ பொண்டாட்டியை கூப்பிட்றது, அடியே என்ன பிள்ளை என்ன பண்ணுறாங்க, வெளியில் விளாட்றாங்க, மூத்தவன் மாடியில் இருக்கான், கொல்லை போகிறத கதவை சாத்திட்டியா? சாத்திட்டேன். வெளிக்கதவை சாத்திட்டேன். 50 பூ மல்லிகைப்பூ அல்வா வரியா? இன்னைக்கு சனிக்கிழமை அதெல்லாம் செய்யப்படாது, பெருமாளுக்கு விரதம். பெருமாளுக்கு விரதம்மா? சரி, ஞாயிற்றுக்கிழமையை விட்டுருவியான். திங்கக்கிழமை கூப்பிடுவேன், சோமவார விரதம் திங்கக்கிழமை சிவனுக்கு, சிவனுக்கா? செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விரதம், புதன்கிழமை சுக்கிர பகவானுக்கு விரதம், வியாழக்கிழமை குரு பகவானுக்கு விரதம், வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு விரதம், சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம். பாப்பியா ஞாயிற்றுக்கிழமை அரசாங்கமே விடுமுறை. மக்கள் இன்னைக்கு எப்படி கண்டிப்பாக விரதமாக இருக்க மாட்டா. இன்றைக்கி போய் சொலிச்சு போடும்டான்னு சொல்லி 50 மல்லிகைப்பூ வாங்கின இடத்துல 500 மல்லிகைப்பூ 500 அல்வா வாங்கிட்டு வருவியா, பொண்டாட்டி கூட சந்தோஷமாக இருப்பேன்ட்டு. அடியே இன்னைக்காவது ஞாயிற்றுக்கிழமை சந்தோஷமாக இருப்போம் தான் கேட்பேன். உடனே குண்டத்துக்கு போட்டுருவாங்க, ஆத்தாடி இன்னைக்கு நான் கால பைரவருக்கு விரதம்பாக. பார்ப்பேன், இனிமேல் இந்த கோயிலை நம்ம சாமி கும்பிட முடியாது, அதனால் எவ்வளவு காசு செலவானாலும் பரவாயில்ல, பக்கத்தூரில் போய் கும்பாபிஷேகமே பண்ணிட்டு வந்துடும் சொல்லி காசு செலவு பண்ணி பக்கத்தில் போய் கும்பாபிஷேகம் பண்ணிட்டு வந்துடுவேன். இதனால தான் குடும்பம் கெட்டு போகுது.
அப்படி நீதிகளை கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு 2 முறை பேதிக்கு மருந்து சாப்பிட்டு வயிற்றை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அப்படின்னா அது உண்மைதான்.
உடலை பேண குடலை கழுவு அப்படின்னா
அது யார் செய்கிறா? அந்த காலத்தில் இந்த பெரியவங்களுக்கு தெரியும், வேப்பஞ்சாறு எடுத்து கொடுப்பாங்க. பிள்ளைகளுக்கு வயிற்றுல பூச்சி இருந்துச்சுன்னா வேப்பஞ்சாறு எடுத்து கொடுப்பாங்க. அப்போ வயிற்றுல இருக்க பூச்சி பூரா செத்து வெளியில் வந்துடும். அப்போ உணவுகள் நல்லா சாப்பிடுங்க. அந்த காலத்தில் அதெல்லாம் செஞ்சாங்க. இப்போ எங்கே செய்கிறாங்க?
எல்லாமே விஷமாக தானே இருக்கு, எல்லாமே உரம்.
பிள்ளைகளுக்கு ஆமாம், பிள்ளைகளுக்கு வந்து பூச்சி கடிக்குதுன்னு அம்மா குண்டியில் பூச்சி கடிக்குதுமான்னு வரும். உடனே அவங்க அம்மா என்ன செய்வா, வேப்பன் எடுத்து தடவி விடுவாங்க பிள்ளைகளுக்கு பூச்சி கிடைக்குதுன்னா. இப்போ அதுக்கு மாத்திரையே கொடுக்குறாங்க. அப்போ பிள்ளை உடம்பு கெட்டு போகாதா?
கெட்டு போகும்.
நிறைய வந்துருச்சு சாமி. அப்போ இதெல்லாம் செஞ்சாதான்
உடம்பு ஆரோக்கியமாக இருக்கு.
குழந்தை கிடைக்குமோ?
அதே மாதிரி இப்ப தாய்மார்கள் இருக்காங்க,
ஆ இருக்காங்க.
இந்த வீட்டுக்கு விளக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது சாயங்காலம் 6 மணிக்கு விளக்கு வைப்பாங்க.
அது விளக்கு இல்லை, இது விளக்கு வீட்டை விட்டு ஒதுங்கி இருக்கிறது.
ஓ, சண்டை விட்டு ஒதுக்கிறாங்களோ?
சண்டை போட்டு ஒதுக்க மாட்டாங்க, சும்மா தாராளமாக தான் உட்காந்துருப்பாங்க ஒதுங்கி.
தாராளமாகவே உட்காந்துருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓ
இந்த மாதவிடாயாகின்ற காலத்திலே சில பெண்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா 3 நாள்ல குளிச்சிருவாங்க.
ஆ ஆ ஆ தண்ணி கிடைக்கும்.
டேய்
3 நாள் குளிப்பாங்கன்னா வாடை வராதா?
அது இந்த நீதியா?
நியதி.
ஆமா.
குளிக்கிறதுக்கு நியதியா?
சிலர் என்ன செய்வாங்க, 5 நாட்கள் ஆகும் அவருடைய உடம்பை பொறுத்து.
5 நாள். ஆ
அவர்கள் குளித்த நாளிலிருந்து
ஆ
3, 5, 7, 9, 11, 13, 15 இந்த 16 நாட்களுக்கு உட்பட ஒற்றைப்படை இலக்கத்திலே அந்த கணவனும் மனைவியும் இல்லறத்தில் இணைவார்களானால் அது பொம்பளை பிள்ளையா பிறக்குமியா?
ஒத்தப்பட வரிசையில் அவங்க தலைக்கு ஊற்றின நாள்லேருந்து கணக்கு பண்ணோம்னா.
ஒத்தப்பட வரிசையில
ஆ
4, 6, 8, 10, 12, 14 இந்த 16 நாட்களுக்கு உட்பட இரட்டைப்படை இலக்கத்திலே அந்த கணவனும் மனைவியும் இல்லறத்தில் இணைவார்களானால் அது ஆண் குழந்தையாக பிறக்கும்.
ஆ ஆ ஓஹோ, அப்படி ஒன்று இருக்கா?
ஆமா.
ஆ ஆ
அதை விடுத்து கண்ட நேரமெல்லாம் சேர்ந்தாங்கன்னா ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த திருநங்கைகள் என்று சொல்லக்கூடிய குழந்தைகள் பிறக்கும்.
ஆ
அது மட்டும் கிடையாது, தலையோட தலை ஒட்டி பிறக்கும், கை இல்லாம பிறக்கும், கால் இல்லாம பிறக்கும், உடல் ஊனமுற்ற குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும்.
எவ்வளோ பெரிய நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? அப்போ நம்ம கையில் தான் இருக்குது. அதான் பெரியவங்களுக்கு தெரியும். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜாதகம் பார்த்து அந்த ஜோசியக்கார் சொல்லுவார், பொண்ணும் பையனும் இந்த நேரத்தில் தான் இணையணும் அப்படின்னு சொல்லி ஜோசியக்கார் சொன்னதுக்கப்புறம் தான் பொண்ணுக்கிட்ட ரகசியமாக சொல்லி வைப்பாங்க, அம்மா கணவன் மனைவி 2 பேரும் இந்த நேரத்தில் இணைங்கம்மா, அப்படின்னா தான் குழந்தை நல்லபடியாக சௌபாக்கியமாக பிறக்கும் அப்படின்னு. ஏன்னா அவங்க ஜென்ரேஷன் என்ன நினைப்பாங்க, நம்மளுக்கு பிறக்கக்கூடிய பேர குழந்தைகள் நல்லா ஆரோக்கியமாக பிறக்கணும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. அந்த காலத்தில் அப்படிலாம் இருந்துச்சு. நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, தலையோட தலையாக ஒட்டி பிறக்கும், கை இல்லாமல் பிறக்கும், கண் இல்லாமல் பிறக்கும்.
ஊனமுற்ற குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க? என்ன காரணம்?
அந்த கண்ட நேரத்தில் சேர்றத.
அது கிடையாது சாமி, இன்னொன்று இருக்குது. இப்போ புள்ளதாச்சி இருப்பாங்க, அசந்து நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க.
ஆமா.
அப்போ அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க சொல்லுவாங்க, ஏய் புள்ளதாச்சி தூங்கிட்டு இருக்கா, யாரும் எழுப்பக்கூடாது, அவள் எப்போ எந்திரிக்கிறாளோ எந்திரிக்கட்டும் போங்கடா அப்படின்னு சொல்லி விரட்டிடுவாங்க.
டேய் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, எழுப்பிடாதீங்க, எழுப்ப கூட சத்தம் போடாம போங்க.
ஏன் அப்படி சொல்கிறாங்க?
என்ன காரணம் அப்படின்னா, அந்த வயிற்றுக்குள்ள என்னுடைய தந்தையாகப்பட்ட பிரம்மா என்ன செய்வார் அப்படின்னா, அந்த படிப்பு தொழிலில் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பார். அவங்க நல்லா தூங்கிடுவாங்க. என்ன கையிருந்து தூங்கும்போது அதை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது படக்குன்னு அப்படி எழுப்பிட்டாங்கன்னா அவர் படைப்பு தொழிலை நிப்பாட்டிட்டு போயிடுவார்.
கண்ணு காது போயிடுவார்
அப்ப அந்த குறைகள் ஏற்பட்டுரும்.
பார்த்தீங்களா? அப்போ கண் ஊனமாக பிறக்கிறது.
அதனாலதான் இந்த ஊனமாக பிறப்பது.
அப்போ வீட்டுக்கு பெரியவங்க இருக்கிறது எவ்வளவு நல்லது பார்த்தீங்களா?
சொல்லிருக்காங்க பாட்டி வைத்தியம்.
பாட்டி வைத்தியம் யாருக்காவது இந்த பயம் வேணுமா இல்லையா?
வீட்டுக்கு ஒரு கிழவியும் காட்டுக்கு ஒரு கிழவன் இருக்கும் அப்படின்னுவாங்க.
ரொம்ப சந்தோஷம். வந்ததுக்கு ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
அதுலேயும் இந்த சுரோனிதம் சுக்கிலம் என்று சொல்வார்கள்.
ஆ ஆ
சுரோனிதம் என்பது பெண்களுக்கு சுரக்கக்கூடியது. இந்த சுரோனிதம் அதிகமானால் பெண் குழந்தை, சுக்கிலம் என்று சொல்லக்கூடிய ஆண்களுக்கு சொல்லக்கூடிய விந்துவாகப்பட்டது அதிகமானால் ஆண் குழந்தை.
ஓஹோ,
நீங்க கண்ட நேரத்தில் சேரும் பொழுது சுரோனிதமும் சுக்கிலமும் சமமாய் போயிடும். அப்படி சமமாயிருச்சு அப்படின்னா இந்த ஊனமுற்ற குழந்தைகள் பிறப்பதற்கான காரணங்கள் ஏற்படும்.
நிறையா நிறையா இருக்கு. நல்ல விஷயத்த சொன்னீங்க சாமி, ரொம்ப மகிழ்ச்சி.
சரி, பரவாயில்ல.
இப்போ யாரை பார்க்க வந்தீங்க?
நீ உள்ளே குரல் கடிச்சே, யார் அவங்க?
ரெண்டு பொம்பளை பிள்ளைய. நீங்கள் ஏன்ட்ட பேசுகிறத விட இனி என் தங்கச்சிட்ட பேசுனீங்கன்னா இன்னும் அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கும்.
ஆமா, சரி, சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். இப்போ என் தங்கச்சியை பார்க்க வந்திருக்கீங்களா? அதுக்கு முன்னால் என் ஆள் ஒன்று இருக்குது.
ஆமாம் ஆமாம். உன் ஆள் ஒன்று இருக்கா?
அந்த பிள்ளைய ஏன் சாமி எனக்கு என்ன குறை?
உனக்கெல்லாம் ஒரு ஆளையா? அதை வச்சு என்ன பண்ற?
நல்லா என்ன 1 மணிக்கு பிணைவேன், 2 மணிக்கு நக்குவேன்.
அது என்ன பிணையிறது நிற்கிறது?
1 மணிக்கு மாவு தினை மாவு பிணைவேன், 2 மணிக்கு தேனை ஊற்றி அதை நக்கி சாப்பிடுவேன் பசிக்கும்போது.
சரி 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 சரி, அதை வர சொல்.
நீங்கள் எதை நினச்சிங்க?
நான் ஒன்னையும் நினைக்கலையே.
நினைக்காத வரைக்கும் நல்லது.
சரி, வர சொல்லு.
ஏன் ஆளை கூப்பிடவா?
ஆசீர்வாதம் வாங்குறேன்.
பாப்பா, அப்பா உன் மைண்ட் வாய்ஸ் என்னன்னு எனக்கு கேட்குது.
பாப்பாவா?
நீ என்ன நினச்சி சிரிக்கிறேன்னு எனக்கு தெரியுது. நான் பிணையிறேன் நக்கிறேன்னு மைண்ட் செட்டு போயிட்டப்பா. பிள்ளை அப்படி நினைக்கப்படாது. ஐயப்பா சொல்லிட்டு வாடா தம்பி, பயந்துட்டேன்.
யாரா உள்ள போனேன்?
சின்னவன் தம்பி.
பாப்பாட்ட போனேன்.
பாப்பாட்ட போனியா?
பாப்பாட்ட போயிருக்கேன். எதுக்கு போன?
எனக்கு தெரியும்டா, போனோடனே வந்துடுவேன் எனக்கு தெரியும்டா. நீ தான் கொடைக்கானல் புகழாச்சியாடா தம்பி. வேற ஒன்றும் இல்லை, மாப்பிள்ளை அழகர் வந்து ஒரு பிள்ளைய லவ் பண்ணுறாப்புல. வேணாமா? சரி வேணாம். அது ஓடி போயிடுச்சு,
ஏனே மொட்டையா சொன்னா எப்படி தெரியும்?
முடிஞ்சு போச்சு. ஆமாம், பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
என்ன என்ன அப்படி சொல்றீங்களே, என்ன எங்களுக்கு தெரியல.
அது போனார் தம்பி கொடைக்கானலுக்கு, லவ்வரை கூட்டிகிட்டு போய் சுற்றி காமிச்சிட்டு திருப்பி கூட்டிகிட்டு வந்துட்டார்.
கொடைக்கானலுக்கா? சரி, ஒண்ணுமே சரி.
போயிட்டு வந்து இறங்குனேன். அந்த வத்தலக்குண்டு பஸ் ஸ்டாப்ல இறங்குனேன்.
இல்லை தம்பி, அதுதான், இதுதான் ஆம்பளைத்தனம், இதுதான் அழகு. ஒரு பொம்பளை பிள்ளை நம்மளை நம்பி வருதுன்னா அதை பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரணும். ஆமாம், பெற்றவங்க சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணி திருமணம் பண்ணி சந்தோஷமா.
கூட்டிட்டு வந்தெல்லாம் சரிதான் மாமா.
ஆ ஆ.
வத்தலக்குண்டு பஸ் ஸ்டாப்ல இறங்கணுன்னே என் மாமனை கட்டிக்கிறேன்னு ஓடிடுச்சு மாமா.
ஓ my God, செலவு பண்ண காசு வீணா போச்சேடா. சரியில்லை, வேடாமா.
கேட்டேனே அங்கே, எதிர்பார்த்தேடா இங்கே.
கேட்டேலா இங்கே எதை பார்த்தேலா என்னெல்லாம் பண்ற? எதையோ நினைச்சே அதையே முடிப்பேனா? ஆம்பளைங்க மனசு போல நினைப்பேன். என்னாச்சு? இந்த ஆத்துக்காரி வேற முடிப்பேன். என்னாச்சுங்க?
கை கொடுமா.
என்னாச்சு?
சிந்திச்ச வாய் வயிறுமா இருக்கு.
ஏய் என்னடே சொல்ற?
ஏன் கோபப்படுற?
எப்ப என்ன அப்படி?
என்னங்க நீங்க எப்படி சொல்றீங்க?
வாய் வயிறுமா தானே இருக்க?
இல்ல, அது தொப்ப வச்சிருக்கோம்.
வாய் வயிறுமா இருக்கே இல்லையா?
வாய் இருக்கு, வயிறு இருக்கு, அப்புறம் என்ன?
அதைத்தான் சொல்ல வந்த.
ஆம்பளைங்க மனசு போல நினைப்பு இந்த ஆத்துக்காரி வேற முடிப்பே. வாங்கோண்ணா
வாங்கோண்ணா.
வாங்கோண்ணா.
போசு கொடுமா,
ஏப்பா
போசு கொடுக்குறேன்.
பணியாரம்
புடவைக்கு இல்லாத அழகா வேற என்ன நடை போட்டு வரகா.
மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா, வேற இலை போல நடைபோல
தெரியாதண்ணா புரியாதண்ணா
எதுவுமே தெரியாதுமா.
தெரியாதண்ணா புரியாதண்ணா வயசுலயும் லேசு வசியம் பண்ணட்டுமா?
வாங்கோண்ணா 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 வாங்கோண்ணா
வாங்கோண்ணா சும்மா வாங்கோண்ணா.
பாப்பா பாப்பா தான்டா.
நான் பாப்பாவா? சரி சொல்லுங்க.
ஏன் நீ பாப்பா இல்லையா?
நான் பாப்பாதான்.
அப்புறம் என்ன பாப்பா இல்லையான்னு கேட்குற?
இல்ல பாப்பாவான்னு கேட்டேன்.
மாமா
காதலிக்கிற பிள்ளைய எப்படி வேணாலும் கூப்பிடலாம்ப்பா.
மாமாவா? ஓ செல்லம்மா.
ஆ பாப்பான்னு கூப்பிடலாம், செல்லக்குட்டின்னு கூப்பிடலாம்.
நீ மாமான்னு கூப்பிடுமா?
ஆ சரி,
ஆ
கொடைக்கானல் மாமான்னு கூப்பிடு.
அவர் மாமா தான் வேணும்.
ஏய், கொடைக்கானல் போமான்னு கூப்பிடுறான் பாரு.
வேண்டா தம்பி,
இல்ல மாமா கொடைக்கானல் போவோமா அப்படின்னு கேக்குறேன்.
வேணாம், நம்ம ஊட்டிக்கு போவேன்.
ஊட்டிக்கா? ஊட்டி
நீ வந்ததுக்கு அப்புறம் நான் வேற காரிய சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு போயிரு.
பத்திரமா கூட்டு வந்துருவேன் மாமா, பத்திரமா கூட்டு வந்துருவேன், சேதாரமே வராது.
ஆமா தெரியும். நம்ம இடத்துக்கு நாரதன் மகாமுனி வந்திருக்கின்றார்.
கூப்பிடுங்க.
சுவாமி மழை பெஞ்ச ஊரெல்லாம் தண்ணி, மழை பெஞ்ச ஊரெல்லாம் தண்ணி, நம்ம மலையாண்டி சாமிக்கு தொட தண்ணி. சாமி நீ சிரிச்சு சிரிச்சே காமிச்சு கொடுக்குறப்பா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வைகி விழலாமா மாமா,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வைகி விழலாம்.
வைகி விழலாமா மாமா, இந்த பொம்பளையே பார்த்துக்கிட்டே வைகி விழலாமா மாமா.
சாப்பிடு சாப்பிடு.
சாமி அழகர் மாதிரிதான். வேணா
எங்க அணைச்சி எங்க கொண்டு வராரு பாத்தீங்களா?
மரப்புக்குள்ள கூட்டிட்டு போறாரு.
சரி,
தம்பி அழகர் கூட நம்பிடுவேன், நம்ப மாட்டேன்ப்பா.
உங்கள் இருவருக்குமே சிறப்பான நல்லாசிகள்.
ம்
இன்று போல் என்று வாழ்க வாழ்க வாழ்க. வள்ளி அழைத்து வர.
ரெண்டு பேத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணீங்களே. காலையில இவ இறங்கி அவ வீட்டுக்கு போயிடுவா, நான் இறங்கி என் வீட்டுக்கு போயிடுவேன்.
சரி போயிட்டு வாங்க.
அழகர் என்ன செய்வியா?
அழகர் வேடிக்கை தான் பார்ப்பேன். ஏன் சாமி எங்க ரெண்டு பேரும் முகத்தையும் பாருங்க, பரமசிவன் பார்வதி மாதிரியே இருக்குல்ல.
நீங்க சொல்றீங்க உங்க வீட்டுக்கு போயிருவேன்னு, அந்த பிள்ளை எங்க வீட்டுக்கு வந்துரும்.
ஏய், உன் வீட்டு அட்ரஸே எனக்கு தெரியாது.
சொல்லிடுவோம்.
சரிப்பா, என் தங்கச்சியை கூப்பிடவா?
தண்ணியனத்தில் கதவு நம்பர் 1/69.
யூடியூப்ல நல்லா க்ளோஸ் அப் பண்ணிக்கோங்கப்பா. தங்கச்சி அடாமா அம்மா வர முடியாதா? காலையில் ஊரில் காசு கொடுக்க மாட்டாம்மா, கட்டி வச்சு உரிச்சு போடாங்க.
போ
சரிம்மா கீந்த சொல்கிறேம்மா, இப்படிலாம் அண்ணனை பேசப்படாதடா.
சாமி சாமி, அந்த பிள்ளைய வர்ணிச்சுங்க.
சாமி வர்ணிச்சு.
வாடா, என்ன ஓடுற? இப்படிதான் நான் ககன மார்க்கம் வரும் பொழுது உங்களைப் போல இருவர் வரவேற்பு கொடுத்தார்கள்.
அத்திப்பாளா ஆச்சு சொல்லுங்க, சடங்குன்னு எத்தாருங்க.
அத்தி அத்திப்பழம் செவப்பா இந்த அத்தமவ செவப்பா, ஒரு வெள்ளைக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒண்ணு கண்டு திகப்பா. அத்திப்பழம் சேவப்பா இந்த அத்தமக சேகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒண்ணு கண்டு திகப்பா. அத்திப்பழம் செவப்பா இந்த அத்தமவ செவப்பா, ஒரு வெள்ளைக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒண்ணு கண்டு திகப்பா. தெய்வம் கொண்ட வெண்ணிலவே வெண்ணிலவே வெண்ணிலவே, மண்ணில் வந்த பெண்ணிலவே பெண்ணிலவே பெண்ணிலவே, எப்போது வாடாது எப்போது நடந்த பூவே. அத்திப்பழம் சேவப்பா இந்த அத்தமக சேகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒண்ணு கண்டு தேகப்பா. குத்து விளக்கொன்னு ஏத்தி வச்சேன், குத்து விளக்கொன்னு ஏத்தி வச்சேன், குத்த வச்ச பொண்ண காக்க வச்சேன். குத்து விளக்குக்கு என்ன தந்தாய் இந்த பூமணி கண்ணு தந்தாய். உத்தரவு போட்டு விடு, உத்தரவு போட்டு விடு, யோசிக்க நேரமில்லை. ஒத்திகையே பாட்டு போட்டா பெத்தையும் கூச்சமில்லை, ஆத்திரமில்லை அவசரமில்லை, உலகில் இருக்கு விருந்து, உலகில் இருக்கு விருந்து. அத்திப்பழம் சேவப்பா இந்த அத்தமக சிகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா. தோகை உடம்புள்ள சந்தனமா, தோகை உடம்புள்ள சந்தனமா, இவள் சொல்லும் மொழி என்ன மந்திரமா? நெஞ்சு துடிக்குது ரெக்கை அடிக்குது இந்த மனுஷன் எந்திரமா? புத்திருந்தே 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 பூஜை நடக்கட்டுமே, காத்திருந்தே காத்திருந்தே கட்டிகள் இருக்குமே, சமதி பூவே சமதி பூவே சமத்தில் இருக்கு சங்கதி,
நடு சாமத்தில் இருக்கு சங்கதி.
அத்திப்பழம் சிறப்பா இந்த அத்தமக சிறப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் ஒன்னை கண்டு திகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் ஒன்னை கண்டு திகப்பா.
அரோகரா.
ஐயோ, இடைஞ்சலுக்குன்னே வந்திருக்காங்களே, நான் என்ன செய்ய? கட்டி பிடிக்க கூட விட மாட்டேங்கிறியாடா தம்பி.
சாமி மாமா கண்ணை குத்திரும்.
அது குத்துனா என்னைய குத்திட்டு போகுது. சாமி தங்கச்சியை கூப்பிட்றேன்.
மாமா கட்டி பிடிக்கிறேன்னு கட்டி கட்டியே பிடிச்சிட்டீங்கன்னா சேதாரம் ஆயிருமியா.
எங்கம்மா கட்டி பிடிக்க?
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே,
வீட்டுக்குள்ளே அடைச்சு வச்சு பொழுதிருக்கும் பறந்திருச்சு போனது மறந்துருச்சு.
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே,
வீட்டுக்குள்ளே அடைச்சு வச்சு நீ போன தடபாத்தனாலே நிழல் தேடி வரும் இந்த மானே முகம் பார்க்க துடிப்பேனே நானே முந்தானை உனக்காகத்தானே புலி கூட்டம் இனி வேட்டையாடே
புழுவாக நான் தீயில் வாட,
நானே சோகமாறு
போது கூட்டம் நான் இங்கு போட,
மகராஜ
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள காதல் அடைச்சு வச்சேன்.
உன் பாதம் போகும் பாதை நானும் போக வந்தேன்.
மேல ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே,
உன் பாதம் போகும் பாதை நானும் போக வந்தேனே.
மேல ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே.
உன் முகம் பார்த்து மணியாச்சு
என் மனம் தானா வாடிடலாச்சு.
எப்போதும் உன்னை தொட்டு பாட போற பின்னால எம்பாட்டுக்கார் எம்பாட்டு உன்னை விட்டு போகாது.
செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே,
இதைத்தாலும் முளைக்காது இதை ஓட்டி வளர்ந்தேனே அங்கே பிறகாகி போனேனே அன்று இரவோடி நான் வந்தேன் என்று
ராசாவே நான் இங்கு யாரு பூவோடு சேராத நாடு.
ஏன் சோகம் ஒன்றல்ல நூறு
ஆகாய பூமி தாங்காது சாமி,
அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள்
காட்டுக்குள்ள காதல் கிளியங்கண்டே, வீட்டுக்குள்ள அதை அடைச்சு வச்சே.
பறந்திருச்சு
மறந்திருச்சு.
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ளே அதை அடைச்சு வச்சு.
கிழிக்கு ரெக்க முளைச்சு பருந்து போச்சு.
அது பறந்துட்டு போட்டும். அழைத்த காரணம் என்னனே?
நம்ம இடத்திற்கு நாரதர் மகாமுனிவர் வந்திருக்கின்றாரடா.
நாரத மகரிஷியா நம்மை நாடி வந்திருக்காரா?
ஆமாண்டா. ஆமாண்டா.
பிரம்மாவின் புத்திரரா?
அவரேதான்.
கலைவாணியின் மைந்தனா?
அவரேதான்.
முனைவர் சந்தனகுமாரா வந்திருக்காரா?
அவர்தான் வந்திருக்காருமா.
கூப்பிடுங்க.